பெண்களுக்கு அளவு கடந்த காமத்தை உண்டாக்க என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ பிறப்புறுப்பில் தண்ணி கஞ்சி வர சுவைக்க வேண்டும். பி ஊத்த ஊத்த செய்ய வேண்டும். சி கசக்கி பால் குடிக்க வேண்டும். டி பின்புறம் நக்க வேண்டும். சரியான விடை ஏ பிறப்புறுப்பில் தண்ணி கஞ்சி வர சுவைக்க வேண்டும். உடல் உறவுக்கு முன் ஆண்கள் பெண்களின் அங்கங்களை ருசித்தால் என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏ பெண்குறியை செக்ஸில் ஈடுபட ஆர்வம் தூண்டப்படும். பி அலர்ஜி ஏற்படும். சி பெண்ணுறுப்பில் இறுக்கமடையும். டி காம உணர்ச்சிகள் குறைந்துவிடும். சரியான விடை ஏ பெண்குறியை செக்ஸில் ஈடுபட ஆர்வம் தூண்டப்படும். பெண்கள் எப்போது ஆணுக்கு தன் பிறப்புறுப்பை நாவால் சுவைக்க அனுமதிப்பாள்? ஆப்ஷன் ஏ ஆணுக்கு உணர்ச்சி குறையும் போது. பி ஆணின் மீது நம்பிக்கை அதிகமாகும் போது. சி முதலில் ஆணுறுப்பை சுவைத்த பிறகு. டி ஆண்குறி விரைப்புத்தன்மை குறைவாக இருக்கும் போது. சரியான விடை சி முதலில் ஆணுறுப்பை சுவைத்த பிறகு. ஆண்குறி பெரிதாக மாற எந்த மாதிரி பெண்களை உடலுறவு செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ குண்டான பெண்கள். பி ஒல்லியான பெண்கள். சி பெரிய பின்புறம் கொண்ட பெண்கள். டி ஆணுறுப்பை உறிஞ்சி எடுக்கும் பெண்கள். சரியான விடை டி ஆணுறுப்பை உறிஞ்சி எடுக்கும் பெண்கள்.